வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் கொஞ்சம் சிக்கலானது, ஆனா ரொம்பவே சுவாரஸ்யமானது. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் மேல வைக்கப்பட்ட சில கடுமையான விமர்சனங்களை பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாம், குறிப்பா பெரியார் ஈவே ராமசாமியும் அவரோட ஆதரவாளர்களும் பாரதியார் மேல வச்ச குற்றச்சாட்டுகளையும் அதுக்கு பதிலடி கொடுக்கற மாதிரி எழுதப்பட்ட ஒரு திறனாய்வு கட்டுரையும் தான் நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க. அந்த கட்டுரையோட வாதங்களை நாம அலசி ஆராய போறோம்.
கரெக்ட். நம்ம நோக்கம் அந்த குற்றச்சாட்டுகள் என்ன, அதுக்கு இந்த கட்டுரை எப்படி பதில் சொல்லுது, அதுல இருக்கிற முரண்பாடுகள் என்னென்னு புரிஞ்சுக்கிறது தான். இது ஒரு வரலாற்று துப்பறியும் வேலை மாதிரி. வாங்க ஆதாரங்களை ஒவ்வொன்றா பார்ப்போம். சரி, முதல் குற்றச்சாட்டுக்கே வருவோம். இது பாரதியாரோட தனிப்பட்ட வாழ்க்கை மேல விழுந்த ஒரு நேரடி தாக்குதல். பாரதியார் ஒரு குடிகாரர், அவரோட கவிதைகள் எல்லாம் குடிபோதில உளறியவைன்னு பெரியார் சொன்னதா இந்த கட்டுரை குறிப்பிடுது.
இது ஏதோ காதுவழி செய்தி இல்ல. 1937ல பெரியாரோட சொந்த பத்திரிகையான குடியரசுலயே வந்திருக்கு.
ஆமா, குடியரசுங்கிறது அவரோட கொள்கைகளை பரப்புற முக்கியமான ஒரு தளம். அதுல வர்றதுக்கே ஒரு தனிப்பட்ட கனம் உண்டு.
இப்போ இந்த கட்டுரையோட ஆசிரியர்கள் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை செய்றார். பாரதியார பாதுகாக்க வேற எங்கிருந்தும் சாட்சிகளை கொண்டு வராம பெரியாரே சாட்சி கூண்டுல ஏத்துறார்.
எப்படி? அதுதான் இங்க சுவாரஸ்யமே. பெரியாரோட வார்த்தைகளையே அவருக்கு எதிராக பயன்படுத்துறாரா?
சரியா சொன்னீங்க. 1937ல பாரதியார கடுமையா தாக்குன அதே பெரியார் அதே குடியரசு பத்திரிகையில 8 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 1929ல என்ன எழுதியிருக்கார் தெரியுமா?
என்ன எழுதியிருக்கார்?
பாரதியாரோட பாடல்கள் மனசுக்கு உற்சாகத்தையும் சுயமரியாதை உணர்ச்சியையும் புரட்சிகரமான கருத்துக்களையும் கொடுக்குது, அதனால எல்லாரும் அதை படிக்கணும்னு பாராட்டி எழுதியிருக்கார்.
ஒரே நிமிஷம். 8 வருஷம் இடைவெளியில ஒரே பத்திரிகையில ஒரே நபரை பத்தி இவ்ளோ நேர்மாறான கருத்துக்களா? ஒண்ணுல அவர் ஒரு புரட்சி கவிஞர்,
இன்னொன்னுல அவர் ஒரு குடிகாரர். ஆமா.
இந்த முரண்பாட்டை இந்த கட்டுரை எப்படி விளக்குது? இது ஏதோ தற்செயலா நடந்ததா இல்ல வேற எதுவும் காரணம் இருக்கா?
இந்த கட்டுரையோட வாதமே அதுதான். இது தற்செயலானதல்ல, இது ஒரு தொடர்ச்சியான அணுகுமுறைன்னு சொல்லுது. பாரதியார் விஷயத்துல மட்டுமல்ல, திருவள்ளுவர், பாரதிதாசன்னு பல பேர் விஷயத்திலையும் பெரியார்கிட்ட இந்த முரண்பட்ட நிலைப்பாடு இருந்ததா இந்த கட்டுரை சுட்டிக்காட்டுது.
அப்படியா?
ஆமாம். ஒரு காலகட்டத்துல அவங்களோட கருத்துக்கள் தேவைப்படும் போது பாராட்டுறதும், அரசியல் சூழல் மாறும்போது அவங்களையே தூற்றுறதும் ஒரு வாடிக்கையா இருந்திருக்குன்னு இந்த கட்டுரை ஒரு பெரிய குற்றச்சாட்டையே வைக்குது.
அப்போ பாரதியார் மீதான தனிப்பட்ட தாக்குதல் என்பது வெறும் இலக்கிய விமர்சனம் இல்லை, அது ஒரு அரசியல் நகர்வுன்னு இந்த ஆதாரம் வாதிடுது. சரி, தனிப்பட்ட தாக்குதலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போவோம். இது இன்னும் முக்கியமான ஒரு சித்தாந்த தாக்குதல், பெண்ணியம்.
ஆமா, பாரதியார் ஒரு போலி பெண்ணியவாதின்னு ஒரு குற்றச்சாட்டு.
இதுக்காக அவங்க என்ன ஆதாரத்தை காட்டுறாங்க?
இதுக்காக பெரியார் பாரதியோட கிளிக்கண்ணி பாட்டிலிருந்து ஒரு வரியை எடுத்து காட்டுறாரு. அந்த வரி, கண்கள் இரண்டிருந்தும் காணும் திறமையற்ற பெண்களின் கூட்டமடி கிளியே, பேசிப் பயனென்னடி.
ஓ,
இந்த வரிய படிச்சா மேலோட்டமா பார்க்கும்போது பாரதியார் பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி தான் தெரியுது.
உண்மைதான். கண் இருந்தும் குருடர்களான பெண்கள் கூட்டம்னு சொல்றது கேட்கவே கடுமையானதா இருக்கு. இந்த ஒரு வரிய வச்சு பாரதியாரோட பெண்ணிய பார்வை மொத்தம் போலியானதுன்னு வாதிடுறாங்க. இதுக்கு இந்த கட்டுரை என்ன பதில் சொல்லுது?
இங்கதான் சூழல் ரொம்ப முக்கியமாகுது. இந்த கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, பாரதியார் எல்லா பெண்களையும் அப்படி சொல்லல.
அப்போ யார சொல்றார்?
அறியாமையிலையும் மூட நம்பிக்கைகள்லயும் ஊறி போயிருக்கிற ஒரு குறிப்பிட்ட கூட்டம் பெண்களை பத்தி தான் அவர் பேசுறார். இது பெண்களை பத்தின விமர்சனத்தை விட அந்த அறியாமைய பத்தின விமர்சனம். அறிவு கண் திறக்காததைத்தான் பாரதி குறிப்பிடுறார்னு இந்த கட்டுரை ஒரு விளக்கத்தை கொடுக்குது.
சரி, இது ஒரு தத்துவார்த்தமான விளக்கம். ஆனா இந்த கட்டுரை இதோட நிறுத்திக்கலையே, அதுக்கப்புறம் ரொம்பவே ஆக்ரோஷமான ஒரு ஒப்பீட்டுக்குள்ள போகுது.
ஆமா, இதுதான் இந்த கட்டுரையின் மிக கடுமையான பகுதி. பாரதியாரோட ஒரு வரிய விமர்சிக்கிற பெரியாரோட தனிப்பட்ட வாழ்க்கை நோக்கி இந்த கட்டுரை விரல் நீட்டுது.
ஓ, என்ன சொல்றாங்க?
சிறுவயது பெண்களை வயதானவர்கள் கல்யாணம் பண்றது அயோக்கியத்தனம்னு முழங்கிட்டு பிற்காலத்துல அவரே அதை செஞ்சதா ஒரு வரலாற்று நிகழ்வை சுட்டிக்காட்டி, அப்படிப்பட்டவருக்கு பாரதியாரோட பெண்ணியத்தை விமர்சிக்க தார்மீக உரிமை இருக்கான்னு ஒரு நேரடி கேள்வியை வைக்குது.
ஓகே, இது ஒரு நேரடியான வாட் அபவுட்டிசம் தந்திரம். அதாவது பாரதியாரோட வரி பத்தின விமர்சனத்துக்கு நேரடியா பதில் சொல்லாம விமர்சகரோட நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குறது.
ஆமா, இது ஒரு சக்தி வாய்ந்த வாத உத்தி. ஆனா அதே சமயம் இது விவாதத்தை திசை திருப்புதுன்னு சொல்லலாம். இது பாரதியார் ஆதரிக்கிறதுக்காக பெரியாரோட தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்கிற ஒரு உத்தி.
இதன் மூலம் பாரதியார் மேல வைக்கப்பட்ட பெண்ணிய குற்றச்சாட்டை நீர்த்து போகச் செய்ய இந்த கட்டுரை முயற்சிக்குது.
நிச்சயமா.
சரி, இந்த விவாதத்தோட அடுத்த கட்டத்துக்கு போவோம். சூழல்ல இருந்து ஒரு வரியை பிரிச்செடுத்து அதை எப்படி ஒரு அரசியல் ஆயுதமா பயன்படுத்தினாங்கன்னு காட்டுறதுக்கு இந்த கட்டுரை கம்யூனிஸ்டுகளை உதாரணமா காட்டுது. இது ரொம்பவே தந்திரமான ஒரு வாதம்.
ஆமா, திராவிடர் கழகத்தினர் கம்யூனிஸ்டுகளுக்கும் பாரதியாருக்கும் நடுவுல ஒரு பிளவை உண்டாக்க முயற்சி செஞ்சதா இந்த கட்டுரை குற்றம் சாட்டுது.
அவங்க பயன்படுத்தின கருவி
பாரதியார் ரஷ்ய புரட்சியின் தலைவர் லெனினை பரமமூடன்னு சொன்ன ஒரு வரி.
ஒரு நிமிஷம், புரட்சியாளர்களோட ஆதர்ச நாயகனான லெனினை போய் பாரதியார் முட்டாள்னு சொல்லியிருக்காரா? அது கம்யூனிஸ்டுகளை கோவப்படுத்த போதுமான காரணம் தானே? இதுல என்ன சூழல் இருக்கு?
இத புரிஞ்சுக்க அந்த காலகட்டத்துல பாரதியார் செய்திகளை எப்படி படிச்சிருப்பார்னு நம்ம கற்பனை பண்ணி பார்க்கணும். ரஷ்ய புரட்சியோட சமத்துவ கொள்கைகளை அவர் ஆதரிச்சிருக்கலாம். ஆனா அதே சமயம் ஜார் மன்னரோட குடும்பம் மொத்தமா கொல்லப்பட்ட கொடூரமான செய்தியும் அவர் படிக்கிறாரு.
ஆமா.
குறிப்பா ஹீமோபீலியா நோயால பாதிக்கப்பட்டிருந்த சின்ன பையன் அலெக்சி உட்பட எல்லாரையும் ஈவு இரக்கமில்லாம சுட்டு கொன்னத அவர் தெரிஞ்சுக்கிறாரு.
புரியுது. அகிம்சையை நம்புற ஒரு கவிஞனுக்கு குறிப்பா ஒரு குழந்தையோட படுகொலை பயங்கரமான அதிர்ச்சியை கொடுத்திருக்கும்.
அதுதான் இந்த கட்டுரையின் வாதம். பாரதியாரோட பரம மூடன் என்கிற வார்த்தை கம்யூனிசத்தோட சமத்துவ கொள்கைகளுக்கு எதிரானது இல்ல, ஆனா அந்த இலக்க அடைய அவங்க கையாண்ட வன்முறைக்கு எதிரானது. கொலை கொலையை வளர்க்குமே ஒழிய அதை நீக்க வல்லதாகாதுன்னு பாரதியாரே எழுதியிருக்கிறதை இந்த கட்டுரை மேற்கோள் காட்டுது. லெனின் சொல்ற மாதிரி கொலையாளிகளை அழிக்க கொலைய கையில எடுக்கிறது தப்பான கொள்கைன்னு பாரதி தெளிவா எழுதியிருக்கார்.
அப்போ இந்த கட்டுரை சொல்றபடி பாரதியார் வன்முறைக்கு எதிராக தெரிவிச்ச ஒரு தார்மீக கோபத்தை லெனினுக்கு எதிரான அல்லது கம்யூனிசத்துக்கு எதிரான ஒரு அரசியல் நிலைப்பாடா சித்தரிச்சு கம்யூனிஸ்ட்கள் மத்தியில பாரதியார் மேல ஒரு வெறுப்பு உருவாக்க முயற்சி நடந்திருக்கு. இது ஒரு பிரித்தாளும் தந்திரம்.
சரியா சொன்னீங்க. அதோட இந்த கட்டுரை இன்னொரு முரண்பாட்டையும் சுட்டிக்காட்டுது. பெரியாரே பலமுறை ரஷ்ய கம்யூனிஸ்ட்களையும் இந்திய கம்யூனிஸ்ட்களையும் கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்கார்.
அப்படியா?
ஆமா. அப்படி இருக்கும்போது பாரதியார் வன்முறைய மட்டும் விமர்சிச்சது எப்படி ஒரு பெரிய குற்றமாகும்னு கேள்வி எழுப்புது. இது ஒரு தலைப்பட்சமான விமர்சனம்னு இந்த கட்டுரை வாதிடுது.
சரி, தனிப்பட்ட தாக்குதல், பெண்ணிய விமர்சனம், கம்யூனிஸ்ட் எதிர்ப்புன்னு பார்த்தோம். இந்த கட்டுரையின் இறுதி மற்றும் மிக முக்கியமான குற்றச்சாட்டுக்கு வருவோம். பாரதியார் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் என்பது.
ஆமா, இந்த மாதத்து மூதக்குறிப்புக்கு திராவிடர் கழகத்தோட உண்மை பத்திரிகையில வந்த ஒரு கட்டுரையில இருந்து ரெண்டு சம்பவங்களை இந்த ஆதாரம் மேற்கோள் காட்டுது.
என்ன சம்பவங்கள் அது?
முதல் சம்பவம் பாரதியார் அவரோட இஸ்லாமிய நண்பர்கள் கிட்ட கோஷா முறைய பத்தி பேசினது. அதாவது பெண்கள் பர்தா அணியறதும் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறதும்.
கோஷா முறைய பத்தி என்ன கேட்டிருக்கார்?
இது எப்போ ஆரம்பிச்சது? இதுல காலத்துக்கேத்த மாதிரி திருத்தங்கள் செய்யக்கூடாதா? துருக்கியில பெண்கள் விடுதலைக்காக போராடுறாங்களே, அது மாதிரி இங்கேயும் நடக்கலாமேன்னு சில கேள்விகளை கேட்டிருக்கார்.
இது எப்படி மத வெறுப்பாகும்? ஒரு சமூக பழக்கத்தை பத்தி கேள்வி கேட்கறது?
அதுதான் அவங்க குற்றச்சாட்டு. பாரதியாரோட இந்த கேள்வி மதவெறுப்பை காட்டுதுன்னு சொல்றாங்க.
சரி, இந்த கட்டுரை இது எப்படி எதிர்கொள்ளுது?
இங்கேயும் அதே ஒப்பீட்டு உத்தியத்தான் இந்த கட்டுரை பயன்படுத்துது. பாரதியார் தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துல கேள்விகளை மட்டும்தான் கேட்டார். ஆனா 1947ல பெரியாரோட விடுதலை பத்திரிகை தலையங்கத்துல பர்தா முறைய பத்தி என்ன எழுதியிருக்காங்கன்னு பாருங்கன்னு சொல்லுது.
என்ன எழுதியிருக்காங்க?
அது ஒரு தீய முறை, பெரிய அக்கிரமம், பெண்களை சிறைப்படுத்துற அடிமை சங்கிலின்னு ரொம்ப கடுமையான வார்த்தைகள்ல தாக்கி எழுதுத மேற்கோள் காட்டுது.
ஓ, அப்போ வாதம் இதுதான். பாரதியார் கேட்ட கேள்விகளே மத வெறுப்புன்னா,
பெரியார் நேரடியா அத கொடுமைன்னு சொன்னத என்னன்னு சொல்றது?
ஆமா, இந்த ஒப்பீடு குற்றச்சாட்டை ரொம்பவே பலவீனப்படுத்துது.
இது மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது இருக்கா?
அது மட்டும் இல்ல, கோஷா முறையை ஆதரிக்கிற ஆண்களை ஒரு வருஷம் முகமூடி போட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்க சொல்லுங்க, அப்போ தெரியும் அதோட கஷ்டம்னு கூட பெரியார் எழுதியிருக்கிறதா இந்த கட்டுரை சொல்லுது. அப்போ பாரதியார் கேட்டது சந்தேகம், ஆனா பெரியார் செஞ்சது நேரடி தாக்குதல். இதுல யாருடைய செயல் மத உணர்வுகளை அதிகமா புண்படுத்திருக்குன்னு ஒரு கேள்வியை வாசகர்கள் முன்னாடி வைக்குது இந்த கட்டுரை.
ஆமா, சரியா சொன்னீங்க.
ரொம்ப தெளிவா இருக்கு. சரி, அந்த இரண்டாவது சம்பவம் என்ன?
பாரதியார் இஸ்லாம் பத்தி ஒரு சொற்பொழிவு ஆற்றுனப்போ பேசி முடிச்சதான் ஒரு கேள்வி கேட்டிருக்கார்.
என்ன கேள்வி?
நபிகள் நாயகம் ஏன் இயேசுவ ஒரு மகானா ஏத்துக்கலன்னு கேட்டிருக்கார். இது மதவெறியை தூண்டுற கேள்வின்னு குற்றச்சாட்டு.
இதுக்கு என்ன பதில்?
அதாவது இஸ்லாமியர்கள் இயேசுவ ஈசா நபிங்கிற பேர்ல ஒரு முக்கியமான இறை தூதரா மதிக்கிறாங்கங்கிற விஷயம் பாரதியாருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். அது அவருடைய அறியாமையால கேட்கப்பட்ட கேள்வியா இருக்கலாமே தவிர உள்நோக்கத்தோட கேட்கப்பட்ட தாக்குதல் இல்லைன்னு இந்த கட்டுரை வாதிடுது.
அப்போ இதுலயும் ஒரு தவறான புரிதல் தான் காரணமா?
ஆமா, கம்யூனிஸ்டுகள் விஷயத்துல செஞ்ச மாதிரியே இஸ்லாமியர்கள் மத்தியிலையும் பாரதியாருக்கு எதிரா ஒரு பிளவை உண்டாக்க இந்த மாதிரியான சம்பவங்கள் தவறா பயன்படுத்தப்படுதுன்னு இந்த கட்டுரை முடிக்கிறது.
நாம இப்போ இந்த திறனாய்வு கட்டுரைய முழுமையா அலசிட்டோம். இதிலிருந்து நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, பாரதியார் மீதான விமர்சனங்கள் பெரும்பாலும் சூழலிலிருந்து பிரிக்கப்பட்ட மேற்கோள்கள், தனிப்பட்ட தாக்குதல்கள் மற்றும் முரண்பட்ட ஒப்பீடுகள் அடிப்படையில அமைஞ்சிருந்ததா இந்த கட்டுரை ஆணித்தரமா வாதிடுது.
ஆமா, ஒரு பக்கம் பாரதியார பாராட்டி விட்டு மறுபக்கம் அவரை தாக்குற பெரியாரோட முரண்பட்ட நிலைப்பாடுகளை இந்த கட்டுரை திரும்ப திரும்ப முன்னிறுத்துது.
இந்த கட்டுரையின் மையவாதம் என்ன? அதோட இறுதி கருத்து?
அதோட இறுதி கருத்து ரொம்பவே கடுமையானது. பெரியார் பேச நினைச்ச பல புரட்சிகரமான கருத்துக்களை, பெண்ணியம், சாதி எதிர்ப்பு, சமத்துவம், அவருக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடியே பாரதியார் பேசிட்டார். அந்த ஆதங்கத்தின் வெளிப்பாடுதான் இந்த விமர்சனங்கள்னு இந்த கட்டுரை ரொம்பவே காட்டமாக முடிக்கிறது.
நாம இப்போ உங்ககிட்ட கொடுத்த இந்த ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஆதாரத்தின் வாதங்களை மட்டும்தான் உங்க முன்னாடி வச்சிருக்கோம். இது ஒரு குறிப்பிட்ட பார்வையை முன்வைக்கிற கட்டுரை. ஆனா வரலாற்று ஆளுமைகள் எப்படி மதிப்பிடப்படுறாங்க, அவங்களோட மரபுகள் எப்படி மத்தவங்களால பயன்படுத்தப்படுதுன்னு யோசிக்கிறதுக்கு இது நமக்கு நிறைய விஷயங்களை தருது.
நிச்சயமா. இது உங்களை ஒரு இறுதி சிந்தனையோட விட்டுட்டு போகுது. இந்த கட்டுரை முழுக்க முழுக்க முரண்பாடுகளை அம்பலப்படுத்துறதுலயே கவனம் செலுத்துது. ஆனா அதுக்கு மேல ஒரு கேள்வி இருக்கு.
என்ன கேள்வி?
பாரதியார், பெரியார் மாதிரியான ஆளுமைகளோட மரபுகள் அவங்க இறந்து பல டெசிடைகளான பிறகும் இன்னிக்கும் ஏன் நம்மளோட நவீன அரசியல் சமூக விவாதங்கள்ல இவ்வளவு தீவிரமான போர்க்களங்களா இருக்கு? நாம நம்ம கடந்த காலத்தை பத்தி சண்டை போடுற விதம் நம்ம நிகழ்காலத்தை பத்தி நமக்கு என்ன சொல்லுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?